ரியல் எஸ்டேட் நிறுவனமா neomax? இல்லைங்க. அப்போ வட்டி அதிகமாக கொடுக்குற ஃபைனான்ஸ் கம்பெனியா இருந்திருக்குமோ? அதுவும் இல்லைங்க. அதுக்கும் மேல வட்டியும் கொடுத்து அசலையும் கொடுத்து அதுக்கு மேல லேண்டையும் கொடுத்து அசத்திய நிறுவனம் தான் இந்த neomax. என்னடா ஒரே புகழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. இது வெறும் புகழ்ச்சியா இல்லைன்னா வஞ்ச புகழ்ச்சியா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள வர்றவங்களுக்கு மட்டும் தான் புரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். neomax சைட்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வியூஸ் தான் நம்ம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். neomax மேல எந்தவித சட்ட ரீதியான நடவடிக்கையும் இன்னும் எடுக்கலன்னே சொல்லலாம். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நியோமேக்ஸ்ல முதலீடு பண்ண முதலீட்டாளர்கள் பல்லாயிரம் பேர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் அதுல கேஸ் ஃபைல் பண்ணவங்க, அதாவது எங்களுடைய பணத்தை மோசடி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேஸா ஃபைல் பண்ணவங்க ரொம்பவே சொற்பமானவங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லலாம். இதனாலதான் நீதிமன்றத்தால எந்த வித முடிவையும் சரியானபடி எடுக்க முடியல. காவல்துறைக்கும் அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்கா எந்த விஷயத்தையும் சொல்ல முடியலன்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு ஒரு உதாரணத்தை நம்ம சொல்லணும்னு பார்த்தோம்னா, இதனுடைய மேலாளர்கள் கமலக்கண்ணனா இருக்கட்டும், மித்த யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பேரை கஷ்டப்பட்டு அரெஸ்ட் பண்ணாங்க, ஓடி ஓடி தேடி அரெஸ்ட் பண்ணாங்க. இவங்க எல்லாரும் தலைமறைவா பல காலம் இருந்தாலும் இவங்களை பிடிச்சு சில காலம் கூட இவங்களை அரெஸ்ட் பண்ணி வைக்க முடியல. இவங்க எல்லாரும் பெயில்ல ரொம்ப ஈஸியா வெளியில வந்துட்டாங்க, ரொம்ப சுதந்திரமாவே இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த இன்வெஸ்டர்ஸ் இன்னும் அதிகப்படியா யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலன்னே சொல்லலாம். மேலும் இன்னொரு விஷயம் என்னன்னா, நியோமேக்ஸ்ல இருக்கக்கூடிய பணம்னு பார்த்தா ஆயிரக்கணக்கான கோடின்னு சொல்லலாம். இந்த பணம் பாதாளம் வரைக்கும் கூட பாஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது மூலியமா தெரிஞ்சுக்க முடியுது. நியோமேக்ஸ்ல பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, எங்களுடைய பணத்தை திரும்பி நாங்க பெறுறதற்கு ஏதாவது நியூஸ் இருக்கா jairus அப்படின்னு நீங்க கேட்க வர்றது எனக்கு புரியுது. ஒரு நியூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸா இருக்கட்டும், இல்லை நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்களா இருக்கட்டும், நிறைய பேர் நியோமேக்ஸ்ல இன்வெஸ்ட் பண் பண்ணி ஏமாந்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி ஏமாந்தவர்கள்ல சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சில லட்சத்துல இருந்து கோடிக்கணக்கான ரூபாயை இன்வெஸ்ட் பண்ணவங்களும் நம்மளுடைய நண்பர்களா இருக்க தான் செய்யறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, neomax வந்து ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு ரியல் எஸ்டேட் கம்பெனி கூட இவங்க இணைந்து ஒரு லேண்டை வாங்குறீங்க, அவங்க சொல்லக்கூடிய லேண்டை அவங்க சொல்லக்கூடிய தொகைக்கு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அந்த தொகையில ஒரு பாதி அமௌண்ட்டை நீங்க கொடுத்தா போதும், மீதி தொகையை நீங்க neomax உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய அந்த தொகையில கழிக்கப்படும், வரவு வைக்கப்படும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சில பேர் இதை வாங்கிட்டதா, அதாவது அந்த லேண்டை வாங்கி neomax இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை அதுல கழிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி நீங்களும் அந்த neomax சொன்ன திட்டத்துல சேர்ந்து நீங்க லேண்டை வாங்கி உங்களுடைய தொகையை நீங்க கழிச்சுக்கிட்டீங்க கழிச்சுக்கிட்டீங்களா அப்படின்றத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியவங்க அநேகர் இருக்காங்க, அதை தெரிஞ்சு பயன்பட்டு பயன்பெறட்டும். சரி, இன்னொரு பதிவுல உங்க எல்லாத்தையும் நான் சந்திக்கிறேன். Until then, bye from your jairus.